என்னங்கடா அது அநியாயமாக இருக்குது. ஆள் ஆளுக்கு வாய்க்கு வந்ததை நல்லா பேசிடுறாங்க. பேசிவிட்டு அது வெளியில் வந்ததுக்கப்புறம் ஐயோ அது நான் இல்லை, என்னைய மாதிரியே யாரோ ஒருத்தரை ஏஐயில் ஏற்றி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பேசுனா ஆமாம் பேசுனேன், அப்படித்தான் பேசுனேன், நான் பேசுனதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டு பழகுங்கப்பா. நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் என்ன அர்த்தம்? இப்போ பார்லிமெண்ட்டில் ஐயா அமித்ஷா இருக்கார்ல, அவர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி அம்பேத்கரை கேவலப்படுத்த பார்த்தார் பார்த்தார். ஆனால் அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த நாடும் சேர்ந்து ஐயா அமித்ஷாவை கேவலப்படுத்துச்சுன்னு வைங்கல. இதுவரையும் பார்க்காத ஒரு எதிர்ப்பு. உசுரோடு இருக்கிறவங்கள பேசுகிறப்ப கூட ஐயா கம்பீரமாக நின்னார், எதற்கும் துணிந்தவன் மாதிரி நின்னார்னு வைங்கல. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கரை பேசிவிட்டு எதற்கும் குனிந்தவன்ற மாதிரி ஆயிடுச்சு. அம்பேத்கரை போயிட்டு நான் அப்படி பேசுவேனா? அதுக்கு ஒரு வழக்கத்தை வேற சொன்னாப்புல, அது நான் கிடையாது, அது வந்து ஏஐயில் என்னைய மாதிரியே ஒருத்தனை வந்து செஞ்சு அவங்கள ஏமாற்றி விட்டாங்க. இல்லாததை இருக்க ஏஐனா உங்களுக்கு அவ்வளவு கேவலமாக போச்சா இல்லை இலக்காரமாக போச்சா? இல்லாததை உருவாக்குறதுக்காக ஏஐ கண்டுபிடிச்சாங்க. இவங்க உள்ளதை இல்லைன்னு சொல்கிறதுக்காக ஏஐ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வைங்கல. ஐயா அப்படி சொன்னார். அது அதாவது ஐயா பேசுனதை நாடு முழுக்க பார்த்துச்சுன்னு வைங்க. அதில் எல்லாம் எந்த மாற்றம் இல்லை. பார்த்துட்டாங்க, லைவில் பார்த்தாங்க. லைவில் பார்த்தது ஐயா நைஸாக சொன்னாப்புல, அழகாக சொன்னார். பட் ஆனால் அது இருந்துட்டு போகுதுன்னு வைங்களேன். அது ஒரு வழியாக ஒரு பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கே ஒருத்தர் அண்ணே மூர்த்தி அண்ணே, நம்ம மூர்த்தி அண்ணே, பத்திரத்துறை பத்திரத்துறை ஒரு இடத்துல போய் வாழ்த்துறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. அது வந்து இந்த முக்குலத்தோர் அந்த இது இருக்கு இல்லையா, அதில் வந்து அவங்க வந்து கஷ்டப்பட்டு பிள்ளைகளை இலவசமாக கற்றுக் கொடுத்து அவங்கள கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல கரை சேர்க்கணும், அதாவது அந்த வீட்டு பிள்ளைகளை கரை சேர்க்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் அதை அவங்க பண்ணுறாங்க. பண்ணுற இடத்துல என்ன ஆகி வச்சு அதில் வந்து இப்போ இந்த ரெண்டு வருஷத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூற்றம்பது பேர் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸாக ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. அவங்கள பாராட்டுறதுக்காக அண்ணனை கூப்பிட்ருக்காங்க. போன இடத்துல என்ன அண்ணன் என்ன சொல்லணும், அண்ணன் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பையன் கல்யாணத்தை பயங்கரமாக பண்ணி பயங்கர பாப்புலர் ஆனார். அது வேற ஒரு கிட்டத்தட்ட வந்து அது எப்படின்னா இதுவரையும் தமிழ்நாடு பார்க்காத ஒரு கல்யாணம், அம்பானி கல்யாணம் வடக்கில் அப்படின்னா அண்ணன் கல்யாணம் நான் இங்கே சவுத்தில் பிச்சுக்கிச்சு. அந்த அளவுக்கு அண்ணன் வந்து தடப்படலாக கல்யாணம் பண்ணாப்புல. அதுக்கப்புறம் அண்ணன் கொஞ்சம் அடங்கி இருந்தாப்புல வைங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வேற எவனாச்சும் நமக்கு முன்னாடி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிடுவானோன்னு அண்ணனுக்கு ஒரு பயம். அதனால மொதல் அக்கௌண்ட்டை அண்ணனே ஓப்பன் பண்ணிட்டாப்புல. ஆண்ட பரம்பரை போன இடத்துல வாழ்த்து சொல்லிட்டு உட்கார்ந்துடலாம அண்ணே நம்மெல்லாம் வந்து எப்பேற்பட்ட ஆளுங்க தெரியுமா? போனது கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். அன்னே ஒரு அர அரசியல் சக்கரத்தில் ஒரு போக்ஸு கம்பி, அந்த கம்பி புதுசாக வர போகிற கம்பிகள்கிட்ட என்ன சொல்லியிருக்கு, நம்ம ஆளுகள்லாம் வந்து எப்பேற்பட்ட ஆளுகன்னு ஊருக்கு தெரியணும்பா. ஏன்னா அவன் அவன் வந்து ஏதோ சின்ன சின்னதாக பண்ணிவிட்டு நாங்கள் தான் செஞ்சோம் நாங்கள் தான் செஞ்சோன்றாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க எவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு பாவம் எந்த விதமான ஒரு பெருமையுமே நமக்கு இல்லாமல் போச்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் நம்ம இல்லைன்னா காந்தி சுதந்திரம் வாங்கியிருப்பார், நம்ம இல்லைன்னா நேதாஜி வந்து போருக்கு போயிருப்பார். நம்ம இருக்கிற தைரியத்தில் தான்ப்பா இவங்க அத்தனை பேரும் இறங்குனாங்க. அதனால் நம்ம புகழ பரப்புங்க, ஆண்ட பரம்பரை. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சு கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படியே எப்பேற்பட்ட ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காரு பாருங்க அண்ணன். இல்லைங்க, என்ன ஆண்ட பரம்பரை நோண்ட பரம்பரை. நம்மளால் இப்போ உங்களை கூப்பிட்டு ஒரு மரியாதைக்கு சொல்கிறாங்க. நாம் எத்தனை பேர் இந்த மாதிரி உருவாக்கி விட்டுருக்கோம். அவரே சொல்கிறாரு, நம்ம விவசாயத்தில் இருக்கோம், பெரிய பெரிய பிஸ்னஸில் இருக்கோம், ஆனால் நம்மளால் வந்து படிப்பறிவு இல்லாமல் போன ஒரே ஒரு காரணத்தினால, படிப்பில் பின்தங்கியிருந்த ஒரே ஒரு காரணத்தினால நம்மளுடைய புகழை நம்மளை வந்து நம்மளால் வந்து அதை வந்து எவ்வளவு அப்படின்றத சொல்ல முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இப்போ நீங்களாம் அப்படி இல்லைப்பா, நல்லா படிச்சிருக்கீங்க, படிச்சிருக்கதையே அதையெல்லாம் மறக்கிறது தான். படிப்புன்றது எல்லாருக்கும் சமம் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்காக தான் படிப்பு. ஆனால் அந்த படிப்பை எப்படி இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க, இது இங்கேன்னு இல்லை, பல நேரங்களில் பல இடங்களில் வெடிச்சிருது. பட் அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஜஸ்ட் வந்து ஏதோ திமுக அப்படின்னு ஒரே ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணிடுறாங்க. திமுகன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க இவங்க, திமுகவிலையும் இருக்கிறாங்க, அப்படித்தான் அதை சொல்லணும். ஆனால் இப்போ என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இங்கே இருக்கிற கட்சிகள்லேயே ரொம்ப சமூக நீதியை, சமத்துவத்தை, அத்தனை பேரும் சமம் அப்படின்ற ஒரு தத்துவத்தை கையில் எடுத்திருக்கிறது. ஏன்னா அதை வச்சு தானே இங்கே வந்து வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இடத்துல இருந்துட்டு இதை உட்காந்து பேசுகிறப்ப கண்டிப்பாக அதை பிராண்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அதை பிராண்ட் பண்ணுவாங்க. அவர் பேசாமல் எதுவும் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏதோ சும்மா சொல்லிவிட்டாங்க இவங்க வந்து என்னைய வந்து இது பண்ணுறதுக்காக எடிட் பண்ணி போட்டாங்க. பேசுனா பேசுனேன், ஆமாம் பேசுனேன், அப்படித்தான் பேசுவேன், அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லணும். அதை சொல்கிறதுக்கு தைரியம் இல்லாதவங்க எதையுமே பேசக்கூடாது. ரெண்டாவது, எந்த இடத்துல எதை போய் பேசுற, ஒரு சாதி கட்சி மீட்டிங்க்கு அண்ணன் போயிருந்த போயிருக்க முடியாது, அதெல்லாம் வந்து ஒரு ரகசிய இதுவாகவே இருக்கும்னு வைங்களேன். ஏன்னா அப்போ போட்டு இதுக்கே இந்த நொங்கு நொங்குறாங்கன்னா அதுக்கெல்லாம் எப்படி பண்ணுவாங்க? அப்படி அவங்க பேசுனா அது வந்து அதுதான் அவங்களோட பொலிட்டிக்ஸ், அதுதான் அவங்களோட ஸ்டாண்டு, அதை அவங்க பேசலாம், தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் பேசலாமா? இப்படித்தான் எல்லா. ஆனால் பேசினவங்களை கண்டிக்கிற முறையிலையாவது ஏதாவது பண்ணலாம், பண்ணக்கூடாது. ஆனால் சொல்லாமல் இருக்க மாட்டானுங்களே. ஏன்னா ஏற்கனவே ஏகப்பட்ட அடி வாங்கியிருக்கு திமுக. இப்போ போயிட்டு உட்காந்து இதையெல்லாம் வந்து அவங்க வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பாக என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. மேற்கொண்டு மேற்கொண்டு இதுக்கு வந்து ஏழரை நாட்டு சனி தான் பிடிச்ச ஆட்டம், கோ கட்டுப்பில் தான் இருப்பாங்க. ஆனால் அவர் எதையோ ஒன்று நினச்சி பேச அது வெளியில் வந்து எப்பயும் ரியாக்ட் ஆகிற மாதிரி ஆச்சு. அண்ணன் தான் வந்து வழக்கத்துக்கு மாறாக பேசியிருக்காரு சார், இப்போலாம் அவங்க பேச மாட்டாங்க, பேசவும் கூடாது. ஆனால் அண்ணன் பேசிட்டு போயிட்டாரு. அப்படி அந்த ஆண்ட பரம்பரையில் என்னத்தை தான் உள்ளுக்குள்ளே ஒழிச்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி அந்த ஆண்ட பரம்பரையெல்லாம் போய் பார்த்தோம்னா சோத்துக்கு வழி இல்லாமல் தான் பல பேர் இருக்காங்க. அவங்கள முடிஞ்ச அளவுக்கு முன்னேற்றத்துக்கு வழியை பாருங்க, அவ்வளோதான்.